தமிழ் சினிமா மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த இந்திய சினிமாவையே அச்சுறுத்திட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய சாபக்கேடாக இருக்கிற விஷயம்தான் இந்த ஹீரோக்களோட பிடிவாதம். போட்டி பொறாமையாக மாறி உன்னை விட நான் தான் பெரிய ஆள், என்னை விட நீ ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, இந்த மாதிரியான விஷயங்கள். அப்புறம் ரசிகர்களை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே போலியான வசூலை வந்து சம்பந்தப்பட்ட தயாரிப்பாளர் காலிலேயே விழுந்து தப்பாக சொல்ல சொல்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துதான் இருக்குது. இது 2023 வருடம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் நல்லாவே நடந்துச்சு. அதாவது நம்ம சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த நெல்சன் இகே ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆச்சு. ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆகி ஒரு நாளில் இத்தனை வசூல், 3 நாளில் இத்தனை வசூல், ஓவராலாக வேர்ல்டு வைடாக இவ்வளோ வசூல் அப்படின்னு அறிவிக்கும் போது நிறைய சர்ச்சைகள் வந்துச்சு. ஏன்னா இவ்வளோ வசூல் பண்ண வாய்ப்பே கிடையாது அப்படின்னு. கிட்டத்தட்ட அந்த ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆன உடனே இந்த வசூலை பார்த்து விமர்சனம் பண்ண நிறைய பேர் இன்னொரு விஷயத்தையும் போனஸாக சொன்னாங்க. என்ன பண்ணா, இப்போ ரஜினி படம் ரிலீஸ் ஆயிடுச்சா உடனே பாருங்க vijay படம் அடுத்தது வருதா, அது உண்மையாலுமே அந்த படத்தோட வசூலை முறியடிக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக அந்த ஜெயிலர் படத்தை விட சில பல கோடிகள் அதிகமாக தான் வசூல் கணக்கை காட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையாலுமே லியோ படத்தோட வசூல் கணக்கையும் அப்படிதான் காட்டினாங்க. அந்த படம் உண்மையாலுமே அவ்வளோ பெரிய ஹிட்டா இல்லையா அப்படிங்கிறது சம்பந்தப்பட்ட தயாரிப்பாளர் லலித்துக்கு மட்டும் வெளிச்சம். நம்ம ஜெயிலர் படமும் அவங்க சொன்ன கலெக்ஷனை விட அதிகமாக கம்மியாங்கிறதும் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பாளர் கலாநிதி மாறனுக்கே வெளிச்சம். இப்போ அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா தெலுங்கு சினிமாலையும் இது வந்து ஒரு பெரிய விஷயமா விஸ்வரூபம் எடுத்திருக்கு. ஏற்கனவே ஜூனியர் என்டிஆர், மகேஷ் பாபு, பவன் கல்யாண் இப்படி ஒரு பெரிய பெரிய போட்டி இருந்தா இருந்துச்சு. ஜூனியர் என்டிஆரோட பேட்ச் தான் நம்ம ராம் சரணும், அதுக்கப்புறம் வந்து அல்லு அர்ஜுனும். ஆனால் இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் தான் டாப்ல இருக்காரு. குறிப்பாக புஷ்பா, புஷ்பா 2 படங்களோட வசூல் வந்து தாறுமாறாக எகிரிடுச்சு. ஒரு பக்கம் பிரபாஸ் இருந்தாலும் கூட அல்லு அர்ஜுனுக்கும் நம்ம ராம் சரணுக்கு தான் பயங்கரமான போட்டியோ, இத்தனைக்கும் ஒரே குடும்பம், ஸோ குடும்பத்துக்குள்ள சண்டை வர்றது இயல்பு தானே அப்படிங்கிற அந்த ஒரு ஈகோவும் இருக்க மாட்டேங்குது. இப்போ game changer படத்தோட வசூல் தொகையை இவ்வளவுதான் வசூல் அப்படின்னு ஒரு நாள் தொகையை அறிவிச்சிருக்காங்க. வேர்ல்டு வைடா இந்த படம் 186 கோடி பிளஸ் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பார்த்த உடனே எல்லாருமே கமெண்ட்ல வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க. அதாவது 181 கோடி எப்படிப்பா வசூலாச்சு, 186 கோடி படம் ரிசல்ட்டே வந்து சரியில்லை, தமிழ்நாட்டிலையும் பெருசாக அந்த படத்துக்கு ஓப்பனிங் இல்லை, அப்படியே இருந்தாலும் கூட சென்னை மாதிரியான சிட்டியில் தான் ஓப்பனிங்கை தவிர பிசி ஆடியன்ஸ் வந்து பெருசாக வரவேற்பு இல்லை. இன்னும் கூட விமர்சனமும் பார்த்தீங்கன்னா shankar பழைய படங்களையே அடித்து துவைச்சு கொடுத்துருக்காரு அப்படின்னு ஒரு 10% தான் அந்த படம் வந்து ஓகே அப்படின்னு சொல்கிறதவங்கள பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டு மெகா ஹிட்டுன்னு shankar போட மற்ற படங்கள் மாதிரி யாரும் சொல்லவே இல்லை. இன்னும் நிறைய பேர் வந்து நல்ல விதமாக விமர்சனம் சொல்லலை அப்படிங்கிறதா உண்மை. நான் சொல்கிறது பப்ளிக் ரிவ்யூ, ஆடியன்ஸ் ரிவ்யூ. அப்படி இருக்கும்போது ஓப்பனிங் உள்ள விமர்சனமும் நம்ம சொல்லிக்கிற அளவுக்கு வராங்காட்டி அடுத்தடுத்த காட்சிகள் இன்க்ரீஸ் ஆகும் வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி 186 கோடி வசூல் இந்த படம் பண்ணியிருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இதுலேருந்தே கிளியராக தெரியுது, தயாரிப்பு நிறுவனமே ஹீரோவை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காகவும் தன்னுடைய அடுத்த படத்துக்கான கால்ஷீட் நான் கொடுத்துட்றேன், அந்த ஹீரோ படத்தை விட என் படத்தோட வசூல் அதிகமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறதாகவும் நிறையா வந்து ஹீரோக்கள்கிட்ட வந்து தயாரிப்பாளர் பேசுறது, தயாரிப்பாளர்கிட்ட ஹீரோக்கள் பேசுறது, இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து தான் இருக்கோம் 2-3 வருஷமாக. ஸோ இந்த படத்துலையும் அதுதான் நடந்திருக்குமோ, ஒருவேளை ரசிகர்கள் நம்ப வைக்கிறதுக்காக இப்படி வந்து தொகையை அறிவிச்சிருக்காங்களோ அப்படிலாம் நிறையா ரசிகர்கள் வந்து சோசியல் மீடியாவில் இது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது உங்கள் வெளிச்சத்துக்கே விட்டுறோம். முதல் நாள் கேம் சேஞ்சர் படம் 186 கோடி ப்ளஸ் அப்படிங்கிறது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நீங்களே உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள்.